அஸ்வினுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் அஸ்வினை கிரவுண்டுக்கு கூட்டு போய் பிராக்டிஸ் பண்ணதுக்காக கூட்டு போவாங்க. அப்ப கூட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க அம்மா அப்பா வெளியே உட்காந்து அஸ்வின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அஸ்வின் என்ன பண்றாருன்னா, உள்ள வந்து கிரவுண்டுக்குள்ள நல்ல ஒரு எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு பர்ஃபெக்டா விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து கேட்கறாங்க, டேய் நீ என்னடா பண்ணுவ Cricket ல வந்து என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரா இருந்தேமா, இப்போ வந்து எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூனால எனக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலிங் போட முடியல, அதனால நான் வந்து பேட்டிங் மட்டும் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, ஃபாஸ்ட் பவுலிங் போட முடியலன்னா என்ன, பக்கத்துல நின்று போடலாம்ல பவுலிங் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து அந்த அந்த சொன்ன வார்த்தை வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கிட்டே இருக்குது. பெரிய தாக்கத்தை வந்து அவர் மனசுல உருவாக்கிட்டே இருக்குது. ஆமா, நம்மளால வந்து ஃபாஸ்ட் பவுலிங் போட முடியலன்னா என்ன, ஒரு ஸ்பின் போடலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அப்பதான் முத முத ஸ்பின்னுக்காக பாலை கையில எடுக்கிறாரு. என்னைக்கு பாலை கையில எடுக்கிறாரு, ஒரு 15 வயசுல அவர் ஸ்பின்னுக்காக பாலை கையில எடுக்கிறாரு. அவங்க ஒரு அம்மா சொன்ன வார்த்தை இன்னைக்கு அவருக்கு வந்து இன்னும் வரைக்கும் அந்த ஸ்பின் வந்து ஒரு 537 விக்கெட் டெஸ்ட் கரியர்ல 537 விக்கெட் இந்தியாவுக்காக எடுத்திருக்காரு. அது போக பல சதங்களை அடிச்சிருக்காரு, பல சாதனைகளை உருவாக்கியிருக்காரு. இதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல கண்டிப்பா பேசுவோம். உங்களுக்கு அஸ்வினை ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த என்னென்ன வீடியோலாம் வேணும்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸ்போர்ட்ஸ் அப்டேட் சார்பாக உங்க எல்லாத்தையும் வர வைக்கிறோம். Thank you.